கோவையில் ரத்தினம் பப்ளிக் பள்ளி சார்பாக மாநில அளவிலான கிளஸ்டர் கால்பந்து விளையாட்டுப் போட்டி தமிழ்நாடு, புதுவை, அந்தமான் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து நானூறுக்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்பு. கோவையில் சி.பி.எஸ்.இ பள்ளிகளுக்கான கிளஸ்டர் கால்பந்து விளையாட்டுப் போட்டி ஈச்சனாரி ரத்தினம் பப்ளிக் பள்ளி சார்பாக ஐந்து நாட்கள் நடைபெறவுள்ளது. சி.பி.எஸ்.இ கிளஸ்டர் போட்டிகளின் ஒரு பகுதியாக ஐந்து நாட்கள் நடைபெற உள்ள இதில் பதினான்கு, பதினாறு, பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டோர் ஆகிய பிரிவுகளில் நானூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட சி.பி.எஸ்.இ பள்ளி அணிகளை சேர்ந்த ஒன்பதாயிரம் மாணவர்கள் பங்கேற்றுள்ளனர். இந்நிலையில் இதற்கான துவக்க விழா ரத்தினம் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. ரத்தினம் கல்வி குழுமங்களின் தலைவர் மதன் செந்தில் தலைமையில் நடைபெற்ற விழாவில் இயக்குநர் ஷிமா செந்தில் முன்னிலை வகித்தார். விழாவில் சிறப்பு விருந்தினராக கோவை மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், அனைத்து துறைகளிலும் வேகமாக வளர்ந்து வரும் கோவை நகரம் தற்பொழுது விளையாட்டுத் துறையிலும் தமிழக அளவில் முக்கிய இடமாக மாறி வருவதாக தெரிவித்தார். தொடர்ந்து அவர், சர்வதேச தரத்தில் உருவாகி வரும் ஹாக்கி மைதானம் பணிகள் முடிந்து விரைவில் திறக்கவுள்ளதாக தெரிவித்தார். ஐந்து நாட்களில் ஒன்பது வெவ்வேறு இடங்களில் நடைபெற உள்ள போட்டிகள் குறித்து ஒருங்கிணைப்பாளர் மதன் செந்தில் கூறுகையில், கோவையில் முதன்முறையாக மத்திய விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் கிளஸ்டர் கால்பந்து விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறுவதாகவும், சுமார் ஒன்பதாயிரம் மாணவர்கள் கலந்து கொள்ள உள்ள நிலையில் பத்து இடங்களில் போட்டிகள் நடைபெறுவதாகவும் தெரிவித்தார்.